Parasara online astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஒரு பதிவாக, அதாவது இந்த பதிவு எதற்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் அனுபவத்தின் உணர்ந்த ஒரு நிலைப்பாட்டை, உண்மையான ஒரு நிலைப்பாட்டையும் இதை உணர்ந்த நாள் உங்களிடத்தில் இதை பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா இது மற்றவர்களுக்கு ஒரு பயனளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ஏன்னா நான் எப்பொழுதுமே ஒரு ஜோதிட ரீதியான ஒரு கருத்தையும், ஆன்மீக ரீதியான ஒரு கருத்தையும், ஜாதகத்தின் உண்மையான ஒரு நிலைப்பாட்டையும், நான் உணர்ந்த ஒரு கருத்தையெல்லாம் இந்த பராசர அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி மூலமாக எப்பொழுதும் அந்த கருத்தை பதிவிட்டுருன்னு வச்சுங்களேன். அது மாதிரி இன்றைக்கு பதிவிடக்கூடிய கருத்துக்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கும். இது அனைவரும் நிச்சயமாக இதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் இந்த இது தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது இது யாருக்கும் என்னை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வரக்கூடாது என்றுதான் என்னோட கருத்தாகும். இருந்தாலும் இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே அவங்க மனசை டச் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வுன்னு வச்சுக்கங்களேன். ஏன்னா இந்த இதை எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம எவ்வளவோ ஒரு கருத்துக்களை எல்லாம் நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அறிவுரையெல்லாம் சொல்லுவோம். அது மாதிரி இது அறிவுரை கிடையாது. இது வந்து உண்மையான ஒரு நிலைப்பாட்டை உங்களுக்கு எடுத்து சொல்றேன். ஏன்னா இப்ப நம்ம ஒரு பழமொழியில சொல்லுவோம், ஒவ்வொரு குழந்தைய வந்து தவிட்டுக்கு வாங்கினாங்கன்னு சொல்லுவோம். தவிட்டுக்கு வாங்கினாங்க, இந்த குழந்தைய தவிட்டுக்கு தத்து கொடுத்துட்டாங்க அப்படிம்பாங்க. அந்த தத்து கொடுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு உங்களிடத்துல நான் பகிர்ந்து கொள்ள போறேன்னு வச்சுங்களேன். ஏன்னா தத்து கொடுப்பது வாங்குவது எந்த ஒரு நிலைப்பாட்டுக்காக கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மை நிலைப்பாட்டை தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த பதிவுன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒரு குழந்தையை தத்து கொடுத்து வாங்கினதுக்கு அப்புறம் அது எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துச்சு என்பதை இதெல்லாம் வந்து சொல்லும் போது உங்களுக்கு ஒரு பயனளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அது மாதிரி தான். அது மாதிரி ஏன் தத்து கொடுக்கணும், ஏன் தத்துக்கு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது இல்ல. எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்க, எதுக்குங்க குழந்தைய பிறகு தத்து கொடுக்கணும் அப்படின்னு. அன்னைக்கு ஒரு ஒரு வரலாறு ஒரு கருத்தை முன்னோர் தவிட்டுக்கு இந்த குழந்தைய வாங்கியிருக்காங்க அப்படிம்பாங்க. அதாவது ஒரு குழந்தையை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தைக்கு வந்து பன்னெண்டு வயது வரைக்கும் ஒரு பாலஷ்ட தோஷம்னு அந்த குழந்தையை பாதிக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராசி கட்டத்தில் பன்னெண்டு பாவங்கள் இருக்கிறது. அந்த பன்னெண்டு பாவத்துக்கும் உண்டான ஒரு தோஷத்தை பன்னெண்டு ஆண்டுகள் அந்த குழந்தைக்கு ஒரு தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை நிலைப்பாடு. ஏன்னா ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு தோஷம். ஏன்னா முதல் பிறந்துருச்சுன்னா ஒரு வருஷத்துக்கும் அந்த குழந்தைக்கு தோஷம், அதுக்கடுத்து குடும்பத்துக்கு தோஷம், அதுக்கடுத்து சகோதரனுக்கு தோஷம். இந்த மாதிரி ஒவ்வொரு தோஷத்தையும் அந்த குழந்தையை அனுபவிச்சு பன்னெண்டு வயசு வரைக்கும் அது மு முழுமை பெறுகிறதுன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் கடந்து வந்துடுது. அதுக்கு மேல அந்த ஜாதகம் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய அமைப்பு வந்துடுதுன்னு வச்சுங்களேன். அப்ப அந்த பன்னெண்டு வயசுக்கு வரைக்கும் அந்த குழந்தைக்கு குருவோட ஒரு பலன் வந்து பன்னெண்டு ராசி கட்டத்தையும் குரு சுத்தி வந்துருவார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடெல்லாம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப அந்த கர்மாவின் நிலைப்பாட்டை அனுபவிக்கிறதுக்கு தோஷத்தையும் அது எந்த மாதிரி ஒரு நிகழ்வெல்லாம் நடக்குங்கிறத ஒவ்வொருத்தரும் அனுபவத்தில் ஜாதக ரீதியாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தை வச்சு தான் அதுக்கு பலன் சொல்ல முடியும். ஜாதகம் இருந்தால் அந்த குழந்தைக்கு எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கணும்னு சொல்லிடலாம்.
இந்த பாலரிஷ்ட தோஷங்கிறது அது எப்படி வருது, எப்படி போகுதுன்னு கண்டுபிடிக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும் தான் உண்மையான நிலைப்பாடு தெரியும். அது மாதிரி ஒரு குழந்தைக்கு தோஷம் என்று வந்துவிட்டால் அந்த குழந்தைக்கு ஏன் அந்த தோஷம் வருதுன்னா, இப்ப இந்த பன்னெண்டு ராசி கட்டத்திலும் பார்க்கும்போது ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் அந்த குழந்தை பிறந்தா தோஷத்தை கொடுக்கும். யாருக்கு கொடுக்கும்? ஒன்று தந்தையாருக்கு கொடுக்கும், இல்லாட்டி குடும்பத்துக்கு கொடுக்கும், இல்லை அந்த குழந்தைக்கே கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்ப அந்த குழந்தைக்கே கொடுக்குதுன்னா அந்த குழந்தைய வந்து ஆஹ் நம்ம வந்து தத்து கொடுத்து வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ராசியெல்லாம் வந்து நமது வாசியோகி பொன்னையா சுவாமி அவர்கள் காலபுருஷ தத்துவ ரீதியாக அவர் வந்து இதை வந்து நிறைய டைம் சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கலாம். அவரோட வகுப்பு, அவரோட மாணவர்களுக்கு நிறைய பேருக்கு சொல்லியிருக்கார். இருந்தாலும் இதெல்லாம் உண்மை நிலைப்பாடு தான் அப்படிங்கிற ஒரு தன்மை. இது நாங்க ஒரு குழந்தைக்கு ஒரு ஏழு வயசு பையனுக்கு உடம்பு சரியில்லாம போனும்போது ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது அந்த குழந்தைக்காக தத்து கொடுத்து வாங்கின ஒரு நிகழ்வை, உண்மையான நிகழ்வை அது உங்களிடத்தில் இதை வந்து நான் வந்து ஒரு சொல்லலாம் என்று, அதே மாதிரி அந்த தத்து கொடுத்த கோயிலையும் அந்த அதோட தெய்வத்தையும் உங்களிடத்தில் நான் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அதுல அந்த கோயிலில் தான் இந்த குழந்தையை தத்து கொடுத்து வாங்கணும்னு வச்சுங்களேன். தத்து கொடுப்பது என்பது அதை வந்து பெருமாள் சன்னதியில் ஒரு குழந்தையை தத்து கொடுப்பது சிறப்பு. ஏன்னா அம்மன், மற்ற ஈஸ்வரர், மற்ற தெய்வத்துக்கிட்டலாம் கொடுக்கக்கூடாது. அவங்ககிட்டலாம் வேண்டிக்கலாம், குழந்தை வேணும்னு வேண்டிக்கலாம். ஆனா நம்மளை காக்கும் கடவுளாக பெருமாள் இருக்கும்போது அந்த பெருமாள் சன்னதியில் தான் பெருமாளுக்கிட்ட தான் தத்து கொடுக்கணும். பெருமாள்கிட்ட தத்து கொடுத்து அந்த குழந்தையை பெற்றவங்க வந்து பெருமாள்கிட்ட மன உருகி வேண்டிக்கணும். மன உருகி வேண்டி என் குழந்தைக்கு வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் காத்து என் குழந்தையோட ஒரு நல்ல ஒரு நிகழ்வை நீ மாற்றி கொடுக்கணும் அப்படின்னுக்காக அந்த பெருமாளுக்கிட்ட வேண்டி, அந்த பெருமாள் இனிமே உன் குழந்தைய நீ பார்த்துக்கணும், என் குழந்தையா இருக்கும்போது எனக்கெல்லாம் தோஷத்தை இந்த பெண்ணுக்கு நாங்க அனுபவிச்சு எங்களோட தோஷத்தை சேர்த்து இந்த பையனுக்கு அனுபவிக்கிறான், அந்த கஷ்டம் நாங்க எங்களோட போகணும், என் பையன் அனுபவிக்க கூடாது அப்படின்னு மன உருகி வேண்டி பெருமாள்கிட்ட அந்த குழந்தையை தானம் கொடுத்து விடணும். குழந்தைக்கு பெருமாள்கிட்ட தானம் கொடுத்துட்டதுக்கு அப்புறம் அந்த குழந்தையை அவங்க உற உறவினர்கள் யாரோ ஒருத்தர் அந்த குழந்தையை தம்பதிகளாக இருக்கிறவங்க வாங்கி கொள்வது சிறப்பை தரும். ஏன்னா அந்த குழந்தையை பெருமாளுக்கிட்ட இருந்து வாங்கும்போது அவங்க அவங்க பொருளோ பணமோ எதுவும் கொடுத்து வாங்க தேவையில்லைங்க. ஆஹ் பெருமாளுக்கு பிடிச்சது வந்து த தவிடு தான். அந்த தவிட்டை கொடுத்துட்டு ஒரு பாத்திரத்துல ஒரு தவிட்டை கொடுத்துட்டு அந்த பெருமா அந்த பெருமாள்கிட்ட இருந்து அந்த குழந்தையை வாங்கிக்கணும். ஏன்னா நேரடியாக குழந்தையை தத்து கொடுக்கக்கூடாது. அதாவது உறவினர்கிட்டயோ யார்கிட்டையும் நேரடியாக தத்து கொடுத்து அந்த தோசை அவங்கள பாதிச்சிருனால பெருமாள்கிட்ட கொடுக்கும்போது அந்த பெருமாள் அதை வந்து காக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அந்த தோஷத்தை முறியடிக்கக்கூடிய தன்மை பெருமாளுக்கு உண்டு. அப்போ அது பெருமாள்கிட்ட இருந்து இவங்க உறவினர் வாங்கிக்கலாம்.
வாங்கினதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு உள்ள தோஷம் விலகி ஒரு நன்மை அடைந்த ஒரு நிகழ்வு தான் நான் நான் இந்த கோயிலை காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த பெருமாள் சீனிவாச பெருமாள். இந்த சீனிவாச பெருமாள் கோயிலில் தான் அந்த குழந்தை வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது இந்த பெருமாள்கிட்ட வேண்டி மன உருகி வேண்டி தத்து கொடுத்து அந்த குழந்தை இப்போ ரெண்டாவது ஆண்டாக அந்த குழந்தை அந்த கோயிலுக்கு போயிட்டு மீண்டும் அந்த கோயிலுக்கு உண்டான எடைக்கு எடை காணிக்கை கொடுத்து அந்த குழந்தைக்கு உண்டான வேண்டுதலை வச்சு ஒரு பூஜை பண்ணிட்டு வந்த நிகழ்வை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா இது ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் தன் குழந்தை படக்கூடிய கஷ்டம் யாரும் பெற்றவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஏன்னா மனம் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதனாலதான் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ரொம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது கஷ்டம் வரும்போது அந்த குழந்தைய வந்து தத்து கொடுப்பது ஆஹ் நல்லது. அந்த குழந்தைக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது, யாருக்கும் தோஷம் பாதிக்காது. ஏன்னா முன்னோர்கள் செய்த சாபங்க, முன்னோர்கள் செய்த தோஷங்க, இதனால அந்த குழந்தை பாதிக்குதுங்கிறதுக்கெல்லாம் இந்த நிகழ்வு தத்து கொடுத்து வாங்குவது ஒரு சிறப்பை தரும். இதற்கு எந்தெந்த ராசிகள் தத்து கொடுத்து வாங்குவது ஒரு சிறப்பை தருகிறது? எல்லாத்துக்கும் இது கிடையாதுங்க. அஞ்சாம் இடம் பாதித்தவங்களுக்கு மட்டும்தான் குழந்தைங்கிற பாவம் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணியம் பாதிக்கிறவங்களுக்கு அந்த நிலைப்பாட்டை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. இது ஜாதகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதை செய்யணும். சும்மா எல்லாரும் செய்ய தேவையில்லைங்க. பாதிப்புள்ளவர்கள் மட்டுமே ஆஹ் அந்த நிகழ்வை செய்வது சிறப்பை தரும். பாதிப்பு இல்லாதவங்களாம் அதை செய்ய தேவையில்ல. எல்லாருக்கும் அந்த பாதிப்பை கொடுப்பது இல்லைன்னு வச்சுங்களேன். ஒரு சில ராசிகளுக்கு மட்டும் அந்த பாதிப்பு வருகிறது. அதாவது ரிஷப லக்கினம் ரிஷப ராசியில் பிறந்த குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு வந்து முதல் குழந்தை அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அவங்க வந்து ஒரு தத்து கொடுத்து வாங்குவது சிறப்பு. குழந்தை தத்து கொடுத்து வாங்குவது, பெருமாள் சன்னதியில் வாங்குவது ஒரு சிறப்பை தரும்னு வச்சுங்களேன். அடுத்தது மிதுன லக்கினம் மிதுன ராசிக்காரங்களுக்கு தத்து கொடுத்து வாங்குவது சிறப்பு. அடுத்தது கடக ராசிக்காரங்களும் தத்து கொடுத்து வாங்குவது சிறப்பு. சிம்ம ராசிக்காரங்கள் தத்து கொடுத்து வாங்குவது சிறப்பு. கன்னியா ராசிக்காரங்களும் தத்து கொடுத்து வாங்குவது சிறப்பு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் தத்து கொடுத்து வாங்குவது சிறப்பு. தனுசு ராசிகள். ஏன்னா இந்த ஏழு ராசிகள் மட்டும் தான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த ஏழு ராசிக்கும் எதனால சொல்லியிருக்கீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் அந்த ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் அந்த கா அந்த ராசிக்கு அது ஒரு அந்த பாவம் ஐந்தாம் இடங்கிறது காலதேவனுக்கு ஆறாம் இடமா வரும். அது நோய் நொடிகளை கொடுக்கக்கூடிய இடம். அந்த மாதிரி ஒரு தன்மை. அதே மாதிரி கடக லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அது காலதேவனுக்கு எட்டாம் இடம் அஷ்டம ஸ்தானமா போயிடும். அதனால அந்த குழந்தைக்கு ஒரு பாதிப்பு கொடுக்கும். அதே மாதிரி மிதுன லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் வர்றதுனால அது ஒரு பாதிப்பை கொடுக்கறது. இந்த ஒவ்வொரு ராசியிலும் சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடமே அவங்களுக்கு வந்து காலதேவனுக்கு ஒன்பதாம் இடமா வந்து அது காரகோ பாவ நாஸ்தி என்ற ஒரு ஐந்துக்கும் ஒன்பதுக்கும் தந்தை மகன் பூர்வ புண்ணியத்தில் வரக்கூடிய தந்தை மகன் உறவுனால ஒரு தோஷத்தை வரக்கூடிய தன்மையெல்லாம் இப்படி இந்த ஏழு ராசிக்கும் ஏழு விதமான தன்மைகள் இருக்குது. இது வந்து ஜாதகத்தில் பாதிப்பு இருந்தவங்களுக்கு மட்டும்தான் செய்யணும், எல்லாரும் செய்ய தேவையில்லைங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. இல்லைங்க இந்த ராசிக்காரங்க நாங்களாம் பண்ணணுமான்னு நீங்க பயப்பட வேண்டாங்க.
ஜாதகத்தில் இந்த குழந்தை இந்த இந்த ரா இந்த ராசியில் இந்த லக்கணத்தில் பிறக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு நிலை இருந்தால் மட்டும் நீங்க பெருமாள் சன்னதியில் உங்கள் குழந்தையை தத்து கொடுத்து, அது அந்த பெருமாளுக்கு தத்து கொடுத்து உறவினர்கிட்ட யாரோ ஒருத்தர் அதை வாங்கி கொள்வது, அதாவது சகல உறவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மச்சின முறையில் இருக்கிறவங்க நெருங்கிய உறவிலிருந்து அவங்க தத்து வாங்கிக்குவது நல்லது. வாங்கிக்கிறது பெருமாள்கிட்ட இருந்து வாங்கிக்கணும். அதோட நிகழ்வு எல்லாம் பெருமாள் சன்னதியில் இருக்கிறவங்களே சொல்லிடுவாங்க. எல்லா பெருமாள் சன்னதியிலும் இது உண்டுங்க. இதை செய்வது அந்த குழந்தைக்கும் தோஷத்தை விலக்கிவிடும், அந்த குழந்தைக்கும் ஆரோக்கிய நிலை வந்துவிடும், குடும்பத்துக்கு ஒரு சந்தோஷ நிகழ்வு நடக்கும், தோஷத்தை விளக்கக்கூடிய தன்மையும். இதை நேரில் நாங்கள் இதை வந்து உணர்ந்து அந்த குழந்தைக்கு ஒரு பரிகாரத்தின் மூலியமா ஒரு பலன் கிடைத்த ஒரு விஷயத்தையும் அந்த அந்த பரிகாரம் பலித்ததுனால் இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை நான் உணர்ந்தனால், ஏன்னா அந்த ஜோதிடத்துக்குள் இருக்கிறதுனால் அந்த ஜோதிடத்திற்குள்ள உண்மை நிலை என்ன என்பதை அறிந்ததனால், வாழ்க்கை நிலை உண்மையை அறிந்ததனால், ஒரு அனுபவத்தில் நடந்த நிகழ்வை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே. ஏன்னா நான் எப்பொழுதுமே நான் அம உணர்ந்த ஒவ்வொரு நிலைப்பாட்டையுமே ஒவ்வொரு விஷயத்தையும் பிறரிடத்திற்கு சொல்லி அவங்களுக்கு உண்டான நன்மைகளை அளிக்க ஒரு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் எந்த ஒரு நிகழ்வு இருக்கும். ஏன்னா நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் பிறர் அதை படக்கூடாது. நம்ம ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொன்று தேடி போய் கிடைச்சிட்டு இருக்குது நமக்கு. இருந்தாலும் பிறருக்கு அவங்க தேடாமே அவங்களுக்கு ஒரு சிரமப்படும் போது இந்த ஒரு எதார்ச்சியாக இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கோ இந்த கருத்தை கேட்குறவங்களுக்கோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருந்தால் நீங்கள் உங்களுக்கு இது ஒரு வழிபாடாக ஒரு சிறப்பை தரும். அதே மாதிரி உங்களோட குடும்பத்தில் கூட தோஷத்தை விளக்கும். அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பாதிப்பு இருந்தால் கூட அந்த குழந்தைய பாதிப்பை நிறைவு செய்து கொடுத்து ஆரோக்கியத்துக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறதுனால இதை இந்த Parasara online astro TV மூலமாக உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே. இதுல ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. அதுக்கு உண்டான கருத்தை பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோ வந்து அந்த கோயிலிருந்து எடுக்கப்பட்ட வீடியோ. அந்த கோயில், அந்த குருக்கள் அந்த கோயிலை பற்றி ஒரு சிறப்பையும் ஒரு வீடியோ கொடுத்துருக்காரு, அதையும் கேளுங்க. கேட்டு உங்களுக்கு இது கோவை கோவையில் வந்து உள்ள ஒரு கோவில் தான். சவரிபாளையத்தில் அந்த கோயில் இருக்குது. மிக அற்புதமான ஒரு ஸ்தலம். நல்ல ஒரு நல்ல சுத்தபத்தமாக வச்சுருக்காங்க கோயிலை. அந்த சாமி சிலையெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஒரு நீட்டாக அவங்களோட பூஜைகள்லாம் வந்து அவ்வளோ நீட்டாக பண்ணுறாங்க. சுத்தமாக இருக்குது. பெருமாள் சன்னதினாவே சுத்தமாக இருக்கும். மனசு நிறைவு பெறு நிறைவு பெறக்கூடிய தன்மை, நம்மளை காக்கக்கூடிய கடவுளாக பெருமாள் தான் இருக்காரு. அவர் சன்னதிக்கு போய் வழிபடுவது என்றைக்குமே ஒரு சிறப்பை தரும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து நான் அனுபவத்தில் உணர்ந்த ஒரு விஷயத்தையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.
சௌரிபாளையத்திலே ஜிஆர்டி நகரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சீனிவாச பெருமாள் ஆலயம் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக பக்தகோடி மையன்பர்கள் முன்னிலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே வந்து வேண்டும் அனைத்து காரியங்களும் கல்யாணம், விவாகம் மற்றும் குழந்தை பாக்கியம், சகல தொழில் ஸ்தாபன தொழில் அபிவிருத்திக்கு ஸ்ரீ சீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதரர் அருள் பெற்று எல்லாம் வல்ல ஸ்ரீ த தட்ச எல்லாம் வல்ல ஸ்ரீ ஆஞ்சநேயமூர்த்தி சுவாமியின் அருளை பெற்று ஸ்ரீ கருடாவா சுவாமியின் அருளை பெற்று ஸ்ரீதேவி பூதேவி சுவாமியின் அருளை பெற்றுயுமாறு பக்தகோடி மெய்யன்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.